கடந்த வருடம் டிசம்பர் மாதம் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் மறைவை தொடர்ந்து ஓ பன்னீர்செல்வம் தமிழக முதல்வராக பதவியேற்றார். இதைத் தொடர்ந்து ஜெயலலிதாவின் தோழி sasikala அதிமுக பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றார். இதையடுத்து நேற்று காலை அதிமுக எம்எல்ஏக்களின் கூட்டம் சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. அப்போது ஓ பன்னீர்செல்வம் தனது முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். மேலும் சசிகலாவை அதிமுகவின் சட்டமன்ற தலைவராக முன்மொழிந்தார். இதைத் தொடர்ந்து சசிகலாவை சட்டமன்ற அதிமுக தலைவராக அனைத்து எம்எல்ஏக்களும் ஒருமனதாக தேர்வு செய்தனர். இதையடுத்து வரும் ஒன்பதாம் தேதி சசிகலாவுக்கு தமிழக கவர்னர் வித்யாசாகர் ராவ் பதவி பிரமாணம் செய்து வைப்பார் என கூறப்படுகிறது. ஆக தமிழகத்தில் கடந்த மூன்று மாதங்கள் மட்டும் மூன்று முதல்வர்கள் மாறி மாறி ஆட்சி செய்துள்ளனர். டிசம்பர் மாதம் ஜெயலலிதாவும், ஜனவரி மாதம் ஓ பன்னீர்செல்வமும், பிப்ரவரி மாதம் சசிகலாவும் தமிழக முதல்வராக இருந்தனர். இதை குறிப்பிடும் வகையில் தமிழக மக்கள் அனைவரும் அதிர்ஷ்டசாலிகள். பணத்தை பெற்றுக்கொண்டு ஒருவருக்கு வாக்களித்தார்கள். ஆனால் ஒரு ஓட்டு மூலம் மூன்று பேர் முதலமைச்சராகி உள்ளனர் என்று மு க அழகிரியின் மகன் dhurai dhayanidhi தனது ட்விட்டர் பக்கத்தில் கருத்து தெரிவித்துள்ளார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.